கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு. அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா திருக்குறள் பார்க்க போறோம். ஐம்பத்தி ஆறாவது திருக்குறள் பார்க்க போறோம். இந்த ஐம்பத்தி ஆறாவது திருக்குறள் Arathupal ல illaraviyal ல vazhkai thunainalam அப்படிங்கிற அதிகாரத்துல இருக்கு. வாங்க குறளை பார்க்கலாம். தற்காத்து தற்கொண்டாற் பேணி தகை சான்ற சொற்காத்து சோர்விலாள் பெண். தற்காத்துனா என்னன்னா தன்னை காத்து கொண்டு, தற்கொண்டார் பேணி அப்படின்னா தன்னை சார்ந்தவர்களை காத்து, தகை சான்ற சொற்காத்து அப்படின்னா தகுதியமைந்த புகழை காத்து, சோர்விலாள் பெண் அப்படின்னா சோர்வடையாமல் உறுதி தளராமல் வாழ்கிறவள் பெண். சரியா? இதோட விளக்கம் என்னன்னா ஒரு பெண் எப்படி இருப்பா அப்படிங்கிறத தான் இந்த குறள்ல கொடுத்துருக்காங்க. ஒரு பெண் வந்து தன்னை காத்து கொண்டு தன்னோட கணவனையும் காத்து கொண்டு அவனோட புகழையும் காப்பாத்தி உறுதி தளராமல் சோர்வடையாமல் இருப்பவள் தான் பெண் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? இப்ப விளக்கத்தை வாசிக்கலாம். கற்பு நெறியில், கற்புனா என்ன? மன உறுதி. சரியா? கற்பு நெறியில் தன்னையும் காத்துக்கொண்டு தன் கணவனையும் காப்பாற்றி தகுதியமைந்த புகழையும் காத்து உறுதி தளராமல் வாழ்கின்றவளே பெண். இன்னொரு விளக்கம் பாருங்க. உடலாலும் உள்ளத்தாலும் தன்னை காத்து தன் கணவனின் நலன்களில் கவனம் வைத்து குடும்பத்திற்கு நலம் தரும் புகழை காத்து அறத்தை கடைபிடிப்பதில் சோர்வடையாமல் இருப்பவளே மனைவி. இந்த குறள்ல இருந்து நாம என்ன கத்துக்கணும் அப்படின்னா பெண்களுக்கு அதிக பொறுப்புகள் இருக்கு, பெண்களோட கடமைகளும் அதிகம் இருக்கு அப்படிங்கிறத நாம இந்த குறள்ல இருந்து கத்துக்கிட்டோம். இந்த காணொலியை பார்த்த அனைவருக்கும் நன்றி.